ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஒரு விஷயம் தாங்க. இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்கணும், நம்ம நினச்ச பொருள் வாங்கணும்னா இப்போ மோஸ்ட்லி எல்லாருமே ரெடி காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்ம யாருமே இல்லைங்க. இப்போ ஒரு மொபைல் ஃபோன் வாங்கணும்னா கூட நம்ம E M I தான் கட்டுறோம். E M I கட்டி தான் நம்ம அந்த மொபைல் ஃபோன் வாங்குறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் E M I கட்டிட்டு இருக்கவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு அஞ்சு சீக்ரெட்டான விஷயம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. இந்த சீக்ரெட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் E M I கட்டும்போது கண்டிப்பாக உங்கள் பணத்தை நீங்கள் லட்சக்கணக்கில் உங்களால் சேமிக்க முடியுங்க. அது எப்படிமா E M I நான் கட்டிட்டு இருக்கேன், என்னோட பணத்தை என்னால் எப்படி லட்சக்கணக்கில் சேமிக்க முடியும் E M I கட்டுறது மூலியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த அஞ்சு சீக்ரெட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியும் தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? நீங்கள் எந்த ஒரு லோன் எடுத்திருந்தாலும் சரிங்க, ஹோம் லோன் இல்லை பர்சனல் லோன், கார் லோன் இல்லை ஒரு எஜுகேஷன் லோன், இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு லோன் எடுத்திருந்தாலும் சரிங்க, நீங்கள் E M I கட்டுறவங்களா இருந்தீங்கன்னா இந்த அஞ்சு டிப்ஸும் இந்த அஞ்சு ட்ரிக்ஸும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்கள் பணத்தை நீங்கள் மிச்சம் பண்ண முடியுங்க. அது என்ன ட்ரிக்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் நான் கேட்டுக்கிறேங்க. அது என்னென்னா, இப்போ என்னோடய சேனலுக்கு இப்போ யூடியூப்லேருந்து ஹைப் பட்டன் சொல்லிட்டு ஒரு பட்டன் வந்து எனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பட்டன் எதுக்கு தெரியுங்களா? இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வீடியோவில் நான் சொன்ன கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்கள் லைஃபுக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு நீங்கள் லைக் பண்ணுவீங்க இல்லைங்களா? அப்படி லைக் பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு ஹைப் பட்டன் சொல்லிட்டு ஒன்று காமிக்குங்க. அந்த ஹைப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு யூடியூபால் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. எனக்கு இந்த வீடியோவுக்கு வந்துட்டு நிறைய வியூஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணு. இப்போ வாங்க அந்த அஞ்சு சூப்பரான சீக்ரெட் என்னன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. அந்த அஞ்சு சூப்பரான சீக்ரெட்டில் ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்ன தெரியுங்களா? ஃபஸ்ட்டு டிப்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு சீக்ரெட்னே சொல்லலாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தாங்க, வட்டி விகிதம். இப்போ நம்ம நம்மள பலரும் நம்ம இப்போ ஒரு லோன் எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ லோன் அது எந்த லோனாக இருந்தாலும் சரிங்க, ஒரு கார் லோன் எடுக்கிறீங்களா, ஒரு ஹோம் லோன் எடுக்கிறீங்க, எந்த லோன் எடுக்கிறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? மாதம் மாதம் நம்ம எவ்வளோ E M I கட்டணும் அப்படின்னு தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஆனால் இதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய தப்பாக இருக்குங்க. நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன தெரியுங்களா? இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபாய் லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட ஒரு பேங்க்கில் உங்களுக்கு பத்து பர்சன்டேஜ் வந்து வட்டி கொடுக்குது, இன்னொரு பேங்க்கில் உங்களுக்கு ஒம்பது பர்சன்டேஜ் வந்து வட்டி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த ஒரு சதவிகிதம், அந்த ஒரு பர்சன்டேஜ் தான் உங்களுடைய பணத்தை லட்சக்கணக்கில் மிச்சம் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ண போகுதுங்க. அதனால் நீங்கள் எப்பயுமே லோன் எடுக்கிறதுனா ஒரு பேங்க்கோ ரெண்டு பேங்க்கோ நீங்கள் விசாரிக்காதீங்க. ஒரு நாலஞ்சு பேங்க்கை நீங்கள் விசாரித்து பார்த்துட்டு ஒவ்வொரு பேங்க்லையும் எந்த மாதிரி உங்களுக்கு வட்டி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். இதுதான் உங்களுடைய பணத்தை கண்டிப்பாக லட்சக்கணக்கில் மிச்சம் பண்ணும். சரிங்களா? அது நீங்கள் ஏன்னா இப்போ லோ ஹோம் லோன் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் எப்படினாலும் ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நீங்கள் கட்ட வேண்டியதாக வரும். உங்களுக்கு பத்து பர்சன்டேஜுக்கும் அந்த ஒம்பது பர்சன்டேஜுக்கும் ஒரு பர்சன்ட் தான் உங்களுக்கு டிஃபர்ன்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த ஒரு பர்சன்டேஜ் உங்களுடைய பத்து வருஷத்துக்கு கணக்கு போடும்போது பாருங்கள் எவ்வளோ பணம் உங்களுக்கு சேவ் ஆகும். ஸோ இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இன்னொரு ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு அட்வைஸ் தான் உங்கள் கூட பண்ண போகிறேன். அது என்ன தெரியுங்களா? இப்போ நீங்கள் வந்துட்டு அதிக வட்டியில் லோன் கட்டிட்டு இருந்தீங்கன்னா கூட நீங்கள் கவலைப்படாதீங்க. வேற ஒரு பேங்க்குக்கு நீங்கள் பேலன்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்களுடைய வட்டியை குறைக்க முடியுமான்னு விசாரிச்சு பாருங்கள். ஒருவேளை இது ஒரு சின்ன முயற்சியாக இருக்கும், கண்டிப்பாக இது உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுடைய வட்டியை நீங்கள் வந்துட்டு சீக்கிரமாக கட்டுறதுக்கு ஒரு பெரிய பலன் கொடுக்கும். சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து ரெண்டாவது சீக்ரெட் என்ன தெரியுங்களா? இந்த டென்யூ ட்ரிக்கு, அதாவது நம்ம கட்டக்கூடிய அந்த தவணை காலத்துடைய ட்ரிக்கு தான் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க.
இப்போ நம்ம நிறைய பேர் நினைக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறது தான். ஆனால் அந்த இஎம்ஐ வந்து கம்மியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அதுக்காக நம்ம என்ன நினைப்போம், இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் சொல்லிட்டு ஒரு லாங் டைம் எடுத்துக்குவோம். ஆனால் இதுங்க தான் நம்ம ரொம்ப ரொம்ப மாட்டிக்குவோங்க. இப்போ நீங்களே யோசனை பண்ணி பாருங்களேன், ஒரு இருபத்தஞ்சி வருஷம் நீங்கள் இஎம்ஐ கட்டினீங்கன்னா உங்களுடைய அசல் தொகையை விட வட்டி தான் அதிகமாக இருக்குங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு குறுகிய அந்த காலத்துக்குள்ளே உங்களை அந்த குறுகிய டேர்ம் நீங்கள் எடுத்துக்கோங்க. குறுகிய தவணை காலம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் கட்டுற இஎம்ஐ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். மொத்த அந்த வட்டி செலவில் பல லட்சங்கள் உங்களால் மிச்சம் பண்ண முடியுங்க. சீக்கிரமாக நீங்கள் அந்த கடன்லேருந்து வெளியே வந்துடலாம். ஸோ நீங்கள் ஹாப்பியாக ஃப்ரீயாக இருக்கலாம், சரிங்களா? ஒரே ஒரு அட்வைஸுங்க, உங்கள் வருமானம் இப்போ உங்களுக்கு அதிகமாகிடுச்சு, உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, இல்லை இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு போனஸ் வந்திருக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய வருமானம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த லோன் கட்டுற காலத்தை வந்து குறைக்கிறத பற்றி கண்டிப்பாக நீங்கள் பேசணுங்க. இப்போ உங்களுக்கு சம்பள கா இப்போ உங்கள் சம்பளம் அதிகமாகிடுச்சுன்னா நீங்கள் உடனே பேங்க்கில் போய் என்னோட லோன் காலத்தை நீங்கள் குறைச்சிடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பாக குறைப்பாங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து சீக்கிரமாக லோனை வந்து கட்டிடலாம். அதனால் உங்களால் ஈஸியாக வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு இது ஒரு முதல் ஸ்டெப்பாக இருக்கும், சரிங்களா? அடுத்து மூணாவது சீக்ரெட் என்னென்னா, இந்த சீக்ரெட் தான் இந்த வீடியோவோட சூப்பரான சீக்ரெட் ட்ரிக்ஸ்னே நான் சொல்லுவேங்க. இது வந்து ப்ரீ பேமெண்ட் தாங்க. இதை வந்துட்டு நம்ம யாருமே பண்ணுறதில்ல, சரிங்களா? உங்களை நீங்களே கேட்டு பாருங்களேன். நீங்கள் ஒரு இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு இன்க்ரிமெண்ட் வந்திருக்கு, இல்லை போனஸ் பணம் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் அந்த பணத்தை என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய செலவுக்கு தான் நீங்கள் பண்ணி யூஸ் பண்ணிக்குவீங்க. ஆனால் அந்த பணத்தை வச்சு நாம் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ரா அந்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒரு பன்னெண்டு இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த பணத்தை வச்சு நீங்கள் ஒரு பதிமூணாவது இஎம்ஐயை அந்த வருஷத்துக்கு நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுடைய பணம் வந்து சீக்கிரம் நீங்கள் கட்டி முடிச்சிடுவீங்க இல்லைங்களா? இது யாருமே பண்ணுறது இல்லைங்க. இனிமேல் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு கூடுதலாக ஒரு இஎம்ஐ கட்டுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஒரு வருஷத்துக்கு இப்போ நீங்கள் பன்னெண்டு இஎம்ஐக்கு பதிலாக பதிமூணு இஎம்ஐ அப்படி நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அப்படி என்னால் முடியலையா, இப்போ மாதம் மாதம் நீங்கள் கட்டுற இஎம்ஐயில் ஒரு சின்ன அமௌண்ட்டை எக்ஸாம்பிளுக்கு உங்களால் ஒரு ஐநூறுரூபா இல்லை ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்தி கட்ட முடியுதுன்னா கண்டிப்பாக அதை கட்டுங்க. அதனால் உங்களுடைய நேரடியான அந்த பிரின்சிபல் அமௌண்ட் அந்த அசலில் அசல் கணக்குலேருந்து வர வைக்க சொல்லுங்கள். ஸோ அதனால் உங்களுடைய பணம் நீங்கள் சீக்கிரமாக கட்டி முடிச்சிடுவீங்க. இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய இப்போ நீங்கள் ஒரு ஏழு வருஷத்துக்கு லோன் எடுத்திருக்கீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா பணம் கட்டும்போது அந்த பணத்தை நீங்கள் அசலாக வச வர வச்சுக்க சொல்லுங்கள். அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த ஏழு வருஷம் நீங்கள் லோன் எடுத்திருக்கீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அந்த மாதிரி உங்களுக்கு கண்டிப்பாக குறையிறத நீங்களே பார்ப்பீங்க, சரிங்களா? அடுத்து ஃபோர்த்து சூப்பரான டிப்ஸ் என்னென்னா லோன் இன்சூரன்ஸ் தாங்க. இன்சூரன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ நிறைய பேர் நம்ம நினைக்கிறது என்னென்னா இன்சூரன்ஸ் நம்ம எதுக்கு தேவையில்லாமல் கட்டுறோம், நம்ம ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் இந்த மாதிரி எதுவும் பண்ண மாட்டோம், இன்சூரன்ஸ் நம்மளால் கட்ட முடியல கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம வந்துட்டு அதை ஸ்கிப் பண்ணிடுறோங்க. ஆனால் இது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயமா இருந்தால் கூட, ஆனால் அதை நீங்கள் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கும்போதே நம்ம வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு எதிர்பாராத சம்பவம் நடந்துச்சுன்னா என்ன ஆகும் பாருங்களேன். அப்போ அந்த லோன் சும்மா மொத்தமும் நம்ம குடும்பத்து மேலே தாங்க வந்து விழுகும். இந்த கஷ்டம் யாருக்குமே வரக்கூடாதுங்க. அதனால தான் சொல்கிறேன், லோன் எடுக்கும்போதே உங்கள் லோனுக்கு ஏற்ற மாதிரி லோன் இன்சூரன்ஸை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அவசியமான விஷயங்க.
இது ஒரு கட்டாயம் இல்லைங்க, ஆனால் உங்கள் மனசு நிம்மதிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ இந்த இன்சூரன்ஸ் பற்றி உங்கள் பேங்க்கில் விசாரிச்சுட்டு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எடுங்க, சரிங்களா? இப்போ அஞ்சாவது சூப்பரான சீக்ரெட் என்னென்னா சிபில் ஸ்கோர் ஸ்கீல்டு தாங்க. இப்போ EMI கட்டுறவங்களுக்கு சிபில் ஸ்கோர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. EMI கரெக்டாக கட்டுறோமோ இல்லையோன்னு செக் பண்ணுறது இந்த ஸ்கோர் தாங்க. இதில் நீங்கள் கோட்டை விட்டுட்டிங்கன்னா அப்புறம் அவ்வளோதான். ஒரு மாதம் EMI கட்ட நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட உங்களுடைய பேங்க் வந்து உங்களுக்கு பெனால்ட்டி போடுவாங்க. அதை விட கொடுமை என்ன தெரியுங்க, உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து டப்புன்னு கீழே இறங்கிடுங்க. ஸ்கோர் குறைஞ்சிடுச்சுன்னா அடுத்து நீங்கள் லோன் கேட்கும்போது அதிக வட்டி தான் போடுவாங்க, இல்லைன்னா உங்களுக்கு லோனே கிடைக்காது இல்லைங்களா? அதனால் ஒரு சின்ன அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் ஆட்டோ டெபிட் ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எப்பயுமே நீங்கள் EMI கட்ட மறக்காமல் இருக்கிறதுக்கு இது சூப்பரான வழிங்க. நீங்கள் எவ்வளோ தான் பிஸியாக இருந்தாலும் இது கரெக்டாக உங்கள் பணத்தை எடுத்து இல்லைங்க எடுத்துடும் இல்லைங்களா? அதனால் நீங்கள் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கலாங்க. நீங்கள் எந்த ஒரு லோன் வந்து பே பண்ணுறதா இருந்தாலும் ஆட்டோ டெபிட் ஆப்ஷனை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் EMI கட்டிட்டு இருக்கீங்கன்னா அதுலேருந்து எப்படி உங்கள் பணத்தை மிச்சம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு சூப்பரான சீக்ரெட் சொல்லியிருக்கேன். இனிமேல் நான் இஎம்ஐயே வாங்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு சூப்பரான வழி சொல்லட்டும் இல்லைங்களா? இப்போ நீங்கள் ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை ஒரு மொபைல் ஃபோன் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு மொபைல் ஃபோன் ஒரு தேர்ட்டி தௌசண்ட் முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் ஃபோன் வாங்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா அந்த பணத்தை நீங்கள் முன்னாடி இருந்தே வந்து சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு மாதமும் உங்கள் சம்பளத்துலேருந்து ஒரு அஞ்சோ பத்தோ உங்களால் எவ்வளோ வந்துட்டு எடுத்து வைக்க முடியுமோ, ஒரு அஞ்சாயிரமா பத்தாயிரமா அந்த மாதிரி உங்களால் எவ்வளோ எடுத்து வைக்க முடியுமோ, ஒரு ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ கூட நீங்கள் தொடர்ந்து எடுத்து வைங்க. அந்த பணம் சேர்ந்த அப்புறம் அந்த பொருள் நீங்கள் வாங்குங்க. அந்த பொருளை வாங்கிட்டு இப்போ நீங்கள் EMI கட்டுறீங்க, அந்த EMI கட்டுறதுக்கு உங்களுக்கு பணம் இருக்கு இல்லைங்களா? அந்த பணத்தை நீங்கள் பொருளை வாங்கிட்டு கட்டாதீங்க. பொருளுக்காக முன்னாடியே நீங்கள் வந்து அந்த பணத்தை சேமித்து அப்புறம் அந்த பொருள் வாங்குங்கன்னு தான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுடுங்க. Thanks for வாட்சிங்.